Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். வெரைட்டி ரைஸ்னாவே எப்போவுமே நம்ம லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இல்லாமல் ஒரு டைம் மணக்க மணக்க இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஆந்திரா ஸ்டைலில் tomato baath recipe ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸு கண்டிப்பாக காலியாக தான் வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான tomato baath recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல tomato baath செய்யறதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு தானுங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. கூடவே எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு, சின்ன சைஸாக இருந்தால் ஒரு பத்து சேர்த்துக்கோங்க, நல்லா பெருசாக இருந்தால் எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் இஞ்சி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கூடவே ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மீடியம் சைஸில் ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்கமா நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துன எண்ணெய் நெய் ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு ரோஜா மொக்கு, கூட ரெண்டு துண்டு அளவுக்கு கல்பாசி. கல்பாசி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க, ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. நம்ம பிரியாணி செஞ்சாலும் சரி, இல்லை one pot rice மாதிரி இந்த குக்கர்லேயே அப்படியே நம்ம செ tomato baath மாதிரி செஞ்சு எடுத்தாலுமே நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா செவக்க சுருங்க வதங்கி வந்துச்சுன்னா நம்ம செய்கிற ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க சுருங்க வதங்கிடணும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு நாலு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நான் வச்சு எடுத்துக்கணும். தக்காளி வேகிறதுக்காக இடையில ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மைய வேக வச்சு எடுத்துக்கணுங்க.
பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி தக்காளி இந்த மாதிரி நல்லா குழைய மைய வெந்திருக்கணும். தக்காளி நல்லா இந்த மாதிரி மைய வெந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு புதினா, நல்லா க்ளீன் பண்ண புதினா இலை சேர்த்துக்கிறேங்க. புதினாவும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். புதினா சேர்த்து ஒரு நிமிஷம் புதினா இலை லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. புதினா இலை நான் காமிச்சிருக்க நல்லா சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி மாதிரி முளை கட்டி எடுத்து வச்சிருக்கீங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. இது கொஞ்சம் ஹெல்த்தியாக சேர்த்துருக்காக நான் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை பட்டாணிக்கு பதிலாக குட்டி குட்டி சோயா இருக்கும் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த மசாலா நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் கழித்து பச்சை பட்டாணி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்க்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, அந்த மசாலா மட்டும்தான் சேர்க்கணும். மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை பட்டாணி எல்லாத்துக்கூடயும் கலந்துற மாதிரி இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்க்க போகிற அரிசிக்கும் சேர்த்தே நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாவை நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். நான் எப்பவுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் இது கூட பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பா அரிசி உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த அரிசி இந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அரிசியும் மசாலாவும் மட்டும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மூணு நிமிஷம் கழித்து கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுங்க. அந்த மசாலாவும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இப்போது இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே மல்லித்தழை தூவி விட்டுட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மூணு விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு tomato baath ரெடியாக இருக்குன்னு உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் இருக்கிற ரைஸ் எல்லாம் மேலே இருக்க மசாலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான tomato baath ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த tomato baath ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.